திருப்பூர் அமராவதி ஆற்றில் மூழ்கி 16 வயது சிறுவன் உட்பட சுற்றுலா பயணிகள் 3 பேர் பலி. மதுரை ஆலங்குளம் பகுதியைச் சேர்ந்த 21 பேர் பொங்கல் விடுமுறையில் ஆன்மீக சுற்றுலா செல்ல திட்டமிட்டு கோவையில் உள்ள ஈஷா யோகா மையத்திற்கு சென்றுள்ளனர். அங்கிருந்து திரும்பி மதுரை செல்லும் வழியில் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் புறவழிச்சாலை கவுண்டச்சிபுதூர் பகுதியில் அமைந்துள்ள அமராவதி ஆற்றங்கரையோரம் வாகனத்தை நிறுத்திவிட்டு ஆண்கள் ஆற்றில் இறங்கி குளிக்க சென்றுள்ளனர். அப்போது எதிர்பாராத விதமாக சின்ன கருப்பு, பாக்யராஜ் மற்றும் 10ஆம் வகுப்பு மாணவன் ஹரி என்ற மூவரும் ஆற்றில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். உடன் சென்றவர்கள் அலறல் சப்தம் கேட்டு அருகில் இருந்தவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் விரைந்து சென்ற தாராபுரம் தீயணைப்பு துறையினர் 1 மணி நேரம் போராடி 3 பேரின் உடல்களை மீட்டனர். இதனைத் தொடர்ந்து தாராபுரம் அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்து தாராபுரம் போலீசார் சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.